ஓகே, ரைஸ் சாப்பிட்டியா? ஓகே. ஆமாம் ராம், உனக்கு ஷோ ஆகுதா பாரு. அந்த ஐடியில் லைவு ஷோ ஆகலையா? செக் பண்ணு. ம், வியூ காட்டுது, ஷோ ஆகுது. நான் கூட ஷோ ஆகலைன்னு நினச்சிட்டேன். Thank you so much. யாரோ ஒரு லைக் போட்டிருக்கீங்க என்ட்ரி ஆகும்போது. Shadika hi. Hi Suresh, hi Arun, hello. Hi Sathish, hello Prakash. எல்லாருக்கும் ஹாய். அப்படியே டபுள் டச் பண்ணுங்கள் வீடியோ லைவை. ஹாய் பால்ராஜ். அப்படியா? ஏன்னா ஃபுல்லாக 0 0வில் இருந்துச்சு, இப்போ தான் வியூ காட்டுது. அதனால தான் கேட்டேன் உனக்கு ஷோ ஆகலையான்ட்டு. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. லைக் போட்டவங்க ஐடியை ஃபாலோ பண்ணுங்கள். அது கொஞ்சம் பக்கு மாதிரி ஆயிடுச்சு. ஹாய் ஐசி சிஸ்டர், welcome. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Hi Gokul, welcome. Thank you so much. Okay, happy birthday Karthik. சாப்பிட்டேன் சிஸ்டர், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? Ashik hi. Hi Nassar, welcome.
அப்படியே டல்லா இருக்க மாதிரி இருக்கா? இல்லை, இன்னைக்கு எந்த மாதிரியான அரை மென்டலுக்கெல்லாம் வரும்னு தெரியலையே. ஸ்டார்ட் பண்ணும் போதே கடுப்பாக இருந்துச்சு. அதான் அது இல்லாமல் தூக்கம் வந்துருச்சு வேறு எனக்கு. ஸோ அதான் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? லைக் போடாதவங்க லைக் போடுங்க. வீடியோவை 2 முறை டச் பண்ணுங்க. சோகமாக இருக்கண்ணா? இல்லையே. Hi, hello, welcome. Like போடாதவங்க லைக் போட்டுருங்கப்பா. ட்ராவல் சும்மிங் என்னோட பேர் வித் அபி. ஐசு சிஸ்டர், இன்னைக்கு டே எப்படி போச்சு உங்களுக்கு? ஹாய் செல்வகுமார், ஹலோ. இனிய இரவு வணக்கம் முருகன். சாமியோட பேர், ஆனால் டிபியில் பேய் வச்சுருக்கீங்க.